Hello viewers, welcome to naan Tamil channel. இன்றைக்கி நம்ம வேறு லெவல் வீடியோ பற்றி தான் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி கிவ்அவே ஒன்று அனௌன்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். அதாவது 1000 ரூபாய்க்கான கிவ்அவே இதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணிட்டோம். பட் நோ ரெஸ்பான்ஸ், யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணலை. ஸோ நீங்கள் ரெஸ்பான்ஸ் கமெண்ட்டில் போய் 1000 ரூபாய்க்கான கிவ்அவே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் யூபிஐ ஐடி அல்லது உங்கள் பேடிஎம் கூகுள் பே நம்பர் கொடுத்துருங்க. ஜீவித் கண்டென்ட் அப்படின்ற இந்த சேனல் வந்து நம்ம நண்பர் தான். அதாவது வேறு லெவலில் இது வந்து ஆல் கண்டென்ட்டை தான் போடுறாரு, எல்லா கண்டென்ட்டுமே தான் போடுறாரு. பட் இதில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் இன்ட்ரெஸ்டிங்காக சும்மா சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு நல்ல மனசு அப்படின்ற மற்றவங்களை ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மைண்டு தாட் இருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க இந்த சேனலை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் சேனலையும் நம்ம சேனலில் ஃப்ரீயாக ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுறேங்க. கமெண்ட்டில் வந்து I want to promotion அப்படின்னு சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா கமெண்ட் ஏதாவது பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் உங்கள் சேனலை நாளைக்கு இல்லை அடுத்த வீடியோவில் ப்ரொமோட் பண்ணுவேன்.
ஸோ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யூடியூபராக இருந்து உங்களுக்கு வந்து social medias, WhatsApp, Facebook, Twitter இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி மெசேஜ் வந்துருக்கலாம். அதாவது 1K சப்ஸ்கிரைபும் ப்ளஸ் 1K views இந்த மாதிரிலாம் நான் 240 ரூபா நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நான் காசுக்கு வாங்கி தந்துடுறேன், ஃபுல் மானிட்டைசேஷன் பண்ணி தந்துடுறேன், அந்த மாதிரி மெசேஜ் பல வந்திருக்கும். ஸோ இதோடைய டீட்டெயில்ஸ் வந்து நான் ஒரு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது கீழே. ஸோ அதை பார்க்க அப்போ கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் யூடியூபராக இருந்தால் கண்டிப்பாக பார்த்து தான் ஆகணும். ஸோ பாருங்கள். ஸோ இந்த மாதிரி மெசேஜ் உங்களுக்கு வந்திருக்கான்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். அஸ் எ ஃப்ரெண்டாக சொல்கிறேன், நீங்கள் யூடியூபராக இருந்தால் கண்டிப்பாக போய் பாருங்கள்.
ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ உங்கள் ஃப்ரெண்டு சொல்கிறதோட மற்ற சேனலில் சொல்கிறதோட நான் தெளிவாக தான் சொல்லுவேன். ஸோ நல்லா புரிஞ்சுக்கங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் நம்ம க்ரோமில் போய்க்கிங்க. க்ரோமில் போயிட்ட பிறகு சர்ச் பாரில் m.youtube.com அப்படின்னு கொடுத்துக்குங்க. அப்படி கொடுத்துட்ட பிறகு m.youtube.com அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வரும். ஸோ நம்ம யூடியூப் வர மாதிரியே இதுலேயும் வீடியோலாம் வரும். ஸோ இதில் வந்து அதாவது இந்த லோகோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த லோகோவை அழுத்தணும். அதுக்கு முன்னாடி இந்த மேலே 3 புள்ளி இருக்குது பார்த்தீங்களா, அந்த 3 புள்ளியை அழுத்திக்கிங்க. அந்த 3 புள்ளியை ப்ரெஸ் பண்ணி கீழே டெஸ்க்டாப் சைட் அப்படின்னு இருக்கும், டெஸ்க்டாப் சைட் அப்படின்னு அதை டிக் கொடுத்துக்குங்க. டிக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லாமே கம்ப்யூட்டர் லேப்டாப்பில் வர மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுறேங்க. உங்கள் ஃப்ரெண்டாக நினச்சி தான் நான் கேட்குறேன். ஸோ மறக்காமல் பண்ணுறேங்க. ஸோ அடுத்தது நம்ம ஜூம் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி வந்த பிறகு ஸோ உங்கள் லோகோ வந்துடும். லோகோவை கிளிக் பண்ணுங்கள். ஸோ லோகோவை கிளிக் பண்ண பிறகு மூணாவது ஆப்ஷனில் யூடியூப் ஸ்டுடியோ அப்படின்னு இருக்கும். ஸோ யூடியூப் ஸ்டுடியோ நீங்கள் கிளிக் பண்ணோடனே யூடியூப் ஆப் ஸ்டுடியோ ஆப் உள்ள தான் போகும். ஸோ யூடியூப் ஸ்டுடியோ ஆப் உள்ள போனால் அந்த மாதிரி நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த யூடியூப் ஸ்டுடியோ ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணுறேங்க. அன்இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து மறுபடியும் அந்த க்ரோமுள்ளே வந்துங்க, அந்த பேஜுக்கு வந்துடுங்க. ஸோ அந்த பேஜுக்கு வந்துட்ட பிறகு யூடியூப் ஸ்டுடியோ இப்போ ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ண பிறகு லோட் ஆகும். ஸோ மறுபடியும் இன்னொரு தடவை உங்கள் ஃப்ரெண்டாக கேட்டுக்கிறேன், ஜஸ்ட் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் தான், அதை மட்டும் தட்டி விட்ருங்க ப்ளீஸ். எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும்.
ஸோ இப்போ வந்துடுச்சு. ஸோ வந்த பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே, அதாவது இந்த ஃபஸ்ட்டு டேஷ்போர்டில் கீழே வந்து இதை பாருங்கள், காமிக்கிற பாருங்கள். கீழே வந்து நல்லா ரீசன்ட் சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ப்ரெஸ் பண்ணி சி ஆல் அப்படின்றத கொடுத்துக்குங்க. சி ஆல் அப்படின்றத கொடுத்தவொடனே எல்லா அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண ரீசெண்டாக சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருமே வந்துடுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் லைஃப் டைமுக்காக மாற்றிக்குங்க. அந்த மேலே லைஃப் டைம்னு இருக்கும்ல, அதை மாற்றிருங்க. ஏன்னா அப்போ தான் உங்கள் லைஃப் டைம் ஃபுல்லாக சப்ஸ்கிரைப் பண்ண, அதாவது இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க எல்லாருமே வருவாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ நல்லா இருக்கா நல்லா இல்லையா, அதாவது தெளிவாக சொல்கிறேனா இல்லையா அப்படின்னு நீங்கள் சொல்லலை அப்படின்னா ஏதோ நானும் கற்றுட்டு தான் கிடப்பேன். அதாவது ஸ்கூலில் வாத்தியாருங்க கற்றுட்டு இருக்க மாதிரி நானும் கற்றுட்டு தான் இருப்பேன். ஸோ ப்ளீஸ் உங்களுக்கு புரிஞ்சுதா புரியலையா, வேறு மாதிரி சொல்லணுமா அப்படின்றத மட்டும் நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ நம்ம சேனலை ஆஸ் எ ஃப்ரெண்டாக கேட்குறேன். ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லை ஆல்ன்ற பட்டனை கொடுத்துக்குங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். ஸோ இந்த வீடியோக்கு முன்னாடி எப்படி subscribers கவுண்ட்டை மறைக்கிறது அப்படின்னு போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸோ இப்போ
ஓகே, வாங்க பெஸ்ட் கமெண்ட்ஸ் பார்த்துருவோம். சரி, ஃபஸ்ட்டு வந்து ஹரே கிருஷ்ணா ஹரே ராமன்றவர் வந்து எஸ் சார் லாஸ்ட் 120 ரூபா, அது 120 ரூபா இறந்துட்டாராம், ப்ரொமோஷன் பண்ணுறாரு அப்படி ஃபேக்கில். ஸோ அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை போய் பார்க்காதவங்க பாருங்கள். ஸோ நீங்கள் ஏமாறாமல் இருங்க இனிமேட்டாவது. ஸோ ஜீவித் கண்ணன் குட் கண்டென்ட் அப்படின்னு வச்சுருக்காங்க. டாப் ஒன் கேமிங் சேனல் வந்து சூப்பர் அப்படின்னு வச்சுருக்காங்க. வில்லேஜ் பிள்ளைங்க வந்து சூப்பர் அப்படின்னு வாழ்த்திருக்காரு. புதுப்படம் ட்ரையல் I'm also at YouTuber அப்படின்னு வச்சுருக்காங்க. ஸோ கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் கமெண்ட் பண்ணுறது எனக்கு ஒரு புத்துணர்ச்சி தருது, அதாவது எக்ஸைட் பண்ணது என்கரேஜ்மெண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் என்கரேஜ் பண்ணணும்னு வேண்டிக்கிறேன்.